நம்ம கேஸுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் கொடுக்கணுன்றதான் எங்கள் கான்செப்ட். விறகடுப்பே புகை வராமல் இருக்கணுன்றது கிடையாது, கேஸுக்கே ரீப்ளேஸ்மெண்ட் கொடுக்கணுன்றதான் நம்ம கான்செப்ட். ஸோ அதில் தான் எல்லா ப்ராடக்ட்ஸுமே பேஸ் பண்ணியிருக்கேன் எங்களோடது. இது ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி ஐநூறுரூவா அடுப்பு. செகண்ட் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ளோயரு ப்ளஸ் இந்த கண்ட்ரோலரோட வந்துடும். நெருப்பு வந்து நம்ம கேஸ் ஸ்டவ்ல எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறோமோ சேம் லைக் that அதே மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதில் கூட்டுறது குறைக்கிறதுன்றது. இப்போ இதில் கரண்ட் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மந்த் ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி ஒரு யூனிட் தான் செலவாகும், டெய்லி பன்னெண்டு மணி நேரம் ரன் பண்ணாலே. பட் ஆனால் எது கரண்ட்னா இந்த ப்ளோயர் ரன் பண்ணுறதுக்காக தான் இதில் ரன் ஆகுது பார்த்தீங்களா. இந்த ப்ளோயர் எதுக்குன்னா நம்ம சேம்பர் உள்ள வந்து ஹோல்ஸ் இருக்கும், முப்பத்தி ரெண்டு ஹோல்ஸ் இருக்கும், அது வழியா ஈவனா காற்று சப்ளை பண்ணும். இதுல விறகுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்லி இந்த விறகு அந்த விறகு தான் கிடையாது, எந்த விறகு வேணாலும் போடலாம். எரியக்கூடியது எது வேணாலும் போடலாம். நம்ம வெரைட்டி இருக்குன்னா அது போடலாம், தேங்காய் சரட்டை போடலாம். விறகுல இந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓமா வளர்க்குற விறகு விறகு. ஸோ இதுல எல்லாமே மிக்ஸ் ஆயிருக்கும். எந்த வேஸ்ட் வேணாலும் போடலாம். கேஸ் ஸ்டவ்னா உங்களுக்கு ஒரு எட்நூறுரூவா செலவாகும் இல்லைங்களா, ஒரு சிலிண்டருக்கு எட்நூறுவாலேருந்து ஆயிரம் ரூபா ஆகுது இல்லையா. இது நீங்க நம்ம ஊர்ல இருக்கோம், கொஞ்சம் விறகு தட்டுப்பாடு இல்லாம இருக்கு கிடைக்குதுன்னா ஜீரோ அவங்களோட சேவிங்ஸ். ஏன்னா கரண்ட் ரெண்டு மாசத்துக்கு ஒரு வாட்டி ஒரு யூனிட் செலவாகும். அது வந்து டொமஸ்டிக்கா இருந்தா ஒரு ரூபாய் ரெண்டு மாசத்துக்கு ஒரு வாட்டி. இதுவே விறகு சிட்டில இருக்கும் வாங்குறோம் அப்படின்னா ஒரு நூத்தி ஐம்பது ரூபால இருந்து இரநூறுவா விறகு விறகு செலவாகும் மாசத்துக்கு வாங்கி க எரிய வைக்கிறாங்க அப்படின்னா. இப்போ இதெல்லாம் க்ளோஸ் பண்ணிருக்கு இல்லைங்களா, இது வெறும் மெட்டல் ஷீட் கிடையாது, ஃபுல்லா செராமிக். அதாவது ஒரு இன்ச் திக்னஸுக்கு ஆயிரத்தி இரநூறு டிகிரி வரைக்கும் தாங்கும் அது அந்த செராமிக்கோட மெட்டீரியலோட ரேஞ்சு. நீங்க இவ்வளவு பக்கத்துலயே நின்னா கூட உங்களுக்கு அனல் தெரியாது. இதுல அந்த ப்ராப்ளமே கிடையாது, சுத்தமா அனல் வராது. செய்யறது வந்து நம்ம ஃப்ரீ. நீங்க ரூம்ல நின்று செய்றீங்கன்னா எப்படி இருக்கும், வெளில நின்று செஞ்சாலும் ரூம்ல நின்று செஞ்சாலும் அனல் சுத்தமா இருக்காது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து அடுப்பு புகையில விறகு அடுப்பு மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் சென்னையில இருந்தது, இப்போ ஆற்காடுக்கு மூவ் பண்ணிட்டோம். ஸோ இது கொஞ்சம் ஹப்புன்றதுனால நம்ம ஸ்டார்ட் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கோவிட் டைம்ல நிறைய தட்டுப்பாடு வந்தது இல்லையா. ஸோ சிலிண்டரோட தட்டுப்பாடும் ரொம்ப அதிகமாக இருந்தது. ஸோ அதுக்கு ஆல்டர்னேட்டிவா நம்ம கேஸுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் கொடுக்கணுன்றதான் எங்கள் கான்செப்ட். விறகடுப்பே புகை வராமல் இருக்கணுன்றது கிடையாது, கேஸுக்கே ரீப்ளேஸ்மெண்ட் கொடுக்கணுன்றதான் நம்ம கான்செப்ட். ஸோ அதில் தான் எல்லா ப்ராடக்ட்ஸுமே பேஸ் பண்ணியிருக்கேன் எங்களோடது. இது ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி ஐநூறுரூவா அடுப்பு. இதுல இருந்து ரேஞ்சஸ் இருக்கு. ஸோ இதோட மெயின் அட்வான்டேஜஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல் எம்எஸ்ல பண்ணிட்டு இருக்கோம், மைல்டு ஸ்டீல். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா கேஸ்ட் அயன்லையும் பண்ணிட்டு இருக்காங்க. நைன்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் கேஸ்ட் அயன்ல தான் அடுப்பு பண்றாங்க. அது மேனுஃபேக்சரிங்க்கு ஈஸியா இருக்கிறது. பட் ஆனால் யூஸ், அதாவது நம்ம யூஸ் பண்றோன்ற கான்செப்ட் வர வரன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி பட்டுச்சுன்னா கிராக் ஆயிடும் கேஸ்ட் அயன். ஸோ நம்மளோட யூஸ் பண்றது டெய்லியும் யூஸ் பண்றோம் டே டு டே லைஃப்ல நம்ம கேஸ்ல தண்ணி படாம சாப்பாடு வடியுது அப்படின்னாலும் அது ஒன்றும் பண்ண முடியாது. டெம்பரேச்சர் ரொம்ப அதிகமாக வரும், ஒரு எட்நூறு தொள்ளாயிரம் டிகிரி வரும் கேஸ்ட் அயன்ல. ஸோ பக்கத்துலேயே நின்று சமைக்கிறாங்கன்னா பாடி ஹீட் ஆகும், அல்சர் அந்த மாதிரி ப்ராப்ளமும் வரும். சமைக்கிற விஷயத்துலையுமே நம்ம ஹை டெம்பரேச்சர்ல குக் பண்ணோம்னா இப்போ ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு சொல்றோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் ஹை டெம்பரேச்சரில் குக் பண்ணோம்னா அதில் இருக்க நியூட்ரிஷன் லாஸ் நிறைய இருக்கும். ஸோ எண்ணெய் கூட நம்ம கோல்டு ப்ரெஸ் ஆயில் அதுவும் பண்ணிட்டு இருக்கோம். பட் எண்ணெயே நம்ம வந்து டெம்பரேச்சர் இல்லாத பண்ணாதான் நியூட்ரிஷன் இருக்குன்னு நம்ம போகிறோம் இல்லைங்களா மரச்செக்கு எண்ணெய்க்கு. ஸோ ரீ ரீஃபைண்ட் ஆயிலாம் போகாம சேம் அதே மாதிரி தான் எந்த டெம்பரேச்சரில் சமைக்கிறோமோ அதுக்கேற்ற நியூட்ரிஷன் இருக்கும். ஸோ இதில் maximum three fifty four hundred, gas ஸ்டவ்வில் இரநூத்தி எழுபது முந்நூறு டிகிரி வரும். இதில் ஒரு three fifty to four hundred degrees வரைக்கும் வரும். நம்ம கேஸ்ட் டைம்னா ஒரு eight hundred nine hundred degrees போகும். ஸோ அதெல்லாம் தான் இதில் இருக்க ஒரு பெரிய அட்வான்டேஜஸ்னு சொல்லுவோம். செகண்டு இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ளோயரு ப்ளஸ் இந்த கண்ட்ரோலரோட வந்துடும். நெருப்பை வந்து நம்ம கேஸ் ஸ்டவ்ல எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறோமோ சேம் லைக் that அதே மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதில் கூட்டுறது குறைக்கிறதுன்றது. மற்றபடி பார்த்தீங்கன்னா சாம்பல் ட்ரேவும் இருக்குது. ஸோ நம்ம அடுப்பை எப்படி நம்ம மேலே விறகு போடுறோமோ கீழே ஃபுல்லாக சாம்பலாக வந்துடும். அந்த சாம்பலை நம்ம இன்னும் நேச்சராக யூஸ் பண்ணோம்னா அந்த செடிங்களுக்கு உரமாக போடலாம். மற்றதை நம்ம அந்த சாம்பலை எப்படி எப்படிலாம் யூஸ் பண்ணலான்றது நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. சாமான் துலக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். ஏன்னா நம்ம விம் அது இதுன்னு போகிறோம் இல்லைங்களா. இதை வந்து மல்டி பர்பஸ், இந்த வேஸ்டேஜ் வேஸ்ட் கிடையாது, அதை யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ ஆல்டர்னேட் சோர்ஸ்க்கு இது எல்லாமே ப்ளோயர் கண்ட்ரோல் எல்லாமே வாரண்டியோட வரும். ஒன் இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி இருக்கு. எம்எஸ் அது அடுப்பை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எம்எஸ் கேஸ்ட் அயன் கிடையாதுன்றது ஒரு பெரிய அட்வான்டேஜ். நம்ம வந்து ஆற்காடில் தான் இருக்குது ஃபேக்ட்ரி. இப்போ இதில் கரண்ட் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மந்த் ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி ஒரு யூனிட் தான் செலவாகும், டெய்லி பன்னெண்டு மணி நேரம் ரன் பண்ணாலே. பட் ஆனால் எது கரண்ட்னா இந்த ப்ளோயர் ரன் பண்ணுறதுக்காக தான் இதில் ரன் ஆகுது பார்த்தீங்களா. இந்த ப்ளோயர் எதுக்குன்னா நம்ம சேம்பர் உள்ள வந்து ஹோல்ஸ் இருக்கும், முப்பத்தி ரெண்டு ஹோல்ஸ் இருக்கும். அது வழியாக ஈவனாக காற்று சப்ளை பண்ணும். ஸோ அந்த ஃபேனுக்காக தான் இந்த கண்ட்ரோலரு, சோலார் பேனலு, பேட்ரி எல்லாமே புகை இல்லாமல் எரிய வைக்கிறதுக்காக, எஃபிஷியண்ட்டாக இன்னும் கொஞ்சம் ஆற்றலாக எரிய வைக்கிறதுக்காக தான் இந்த கரண்ட் தேவைப்படுது, வேற எதுக்காகவும் இல்லை. இது இல்லைன்னா உங்களுக்கு நார்மல் அடுப்பு மாதிரி தான் புகையோட கறி பிடிச்சிட்டு எரியும் நார்மல்.
ஸோ இதில் என்னென்ன கட்டைங்க போடலாம்?
இதுல விறகுன்னு பாத்தீங்கன்னா ஒன்லி இந்த விறகு அந்த விறகு தான் கிடையாது, எந்த விறகு வேணாலும் போடலாம். எரியக்கூடியது எது வேணாலும் போடலாம். நம்ம வெரைட்டி இருக்குன்னா அது போடலாம், தேங்காய் சரட்டை போடலாம். விறகுல இந்த இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஓமா வளர்க்குற விறகு விறகு. ஸோ இதுல எல்லாமே மிக்ஸ் ஆயிருக்கும். எந்த வேஸ்ட் வேணாலும் போடலாம். சிந்தட்டிக், அதாவது இந்த பிளைவுட் இருக்கு பாத்தீங்களா, அது போட்டாலும் எரியும். பட் நடுவில் எஸ்ஆர் பேஸ்ட் இருக்கும், எரியறப்போ ஒரு ஸ்மோக் ஸ்மெல் வரும். ஸோ அது யூஸ் பண்றது நாங்க ப்ரிஃபர் பண்றது இல்லை, கஸ்டமர் யூஸ் பண்ணலாம். பட் நம்ம வந்து எரியிற பொருள் எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். கேஸ் ஸ்டவ்னா உங்களுக்கு ஒரு எட்நூறுரூவா செலவாகும் இல்லைங்களா, ஒரு சிலிண்டருக்கு எட்நூறுவாலேருந்து ஆயிரம் ரூபா ஆகுது இல்லையா. இது நீங்க நம்ம ஊர்ல இருக்கோம், கொஞ்சம் விறகு தட்டுப்பாடு இல்லாம இருக்கு கிடைக்குதுன்னா ஜீரோ அவங்களோட சேவிங்ஸ். ஏன்னா கரண்ட் ரெண்டு மாசத்துக்கு ஒரு வாட்டி ஒரு யூனிட் செலவாகும். அது வந்து டொமஸ்டிக்கா இருந்தா ஒரு ரூபாய் ரெண்டு மாசத்துக்கு ஒரு வாட்டி. இதுவே விறகு சிட்டில இருக்கும் வாங்குறோம் அப்படின்னா ஒரு நூத்தி ஐம்பது ரூபால இருந்து இரநூறுவா விறகு விறகு செலவாகும் மாசத்துக்கு வாங்கி க எரிய வைக்கிறாங்க அப்படின்னா. அதான் சார் நம்ம மொத்தம் நம்மகிட்ட வீட்டுக்கு யூஸ் பண்றதுல இருந்து இண்டஸ்ட்ரி வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். வீட்டுக்கு, ஹோட்டலுக்கு, ரெஸ்டாரண்ட்டுக்கு, இந்த இண்டஸ்ட்ரினா வெறும் குக்கிங் இண்டஸ்ட்ரி மட்டும் கிடையாது, எல்லா இண்டஸ்ட்ரி எங்கெங்கெல்லாம் அனல் தேவைப்படுதோ அந்த எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். இது ஸ்டார்டிங் மாடல் மூணாயிரத்தி ஐநூறுரூவாங்க. ஒரு ஏழு பேர் வரைக்கும் சமைக்கலாம். அதுல அது நாலாயிரத்தி ஐநூறு இருக்கு. அடுத்து அதுக்கு அடுத்து இது எம்டபிள்யூ ஃபைவ் மாடல் ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு பேருக்கு சமைக்கலாம், நாலாயிரத்தி ஐநூறுரூவா வரும். இது வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவா எம்டபிள்யூ ஃபைவ் பி பத்துக்கு பத்து ஸ்டாண்ட் வரும். கமர்ஷியல் ஒரு அஞ்சு கிலோ வரைக்கும் போட்டு சமைக்கலாம். சின்ன சின்ன ஹோட்டல்ஸ் இல்லை பெரிய ஃபேமிலி, இந்த மாட்டுக்கு தீவனம் செய்யறது அது எல்லாமே இந்த அடுப்பு தான். இதெல்லாம் டெம்பரரி ஸ்டாண்டுன்னு ஒன்று வந்துடும். ஸோ வீட்டுக்கும் யூஸ் பண்ணலாம், சின்ன பாத்திரம் வைக்கிறதுக்கு. இதை எடுத்துட்டு பெரிய ஸ்டாண்ட் வச்சு பெரிய பாத்திரமா சமைச்சிக்கலாம். இது இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இது அதுக்கு அடுத்து ஹோட்டல் ரேஞ்சு. இது வந்து எம்டபிள்யூ டென்னு சொல்லுவோம். ஒரு பத்து கிலோ வரைக்கும் கெப்பாசிட்டி. இது எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். இது எம்டபிள்யூ டுவெல் பதினஞ்சு கிலோ கெப்பாசிட்டி, இதுவும் ஹோட்டலுக்கு தான். இது வந்து இருபது கிலோ கெப்பாசிட்டி, பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா இதுவும் இருக்குது, பதினஞ்சாயிரம் ரூபா தான் இருக்குது. செராமிக் போட்டும் இருக்கு. செராமிக்னு ஒரு ஆப்ஷன் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ விறகு அடுப்புனாலே கேஸ் ஸ்டவ் விட கொஞ்சம் அனல் அதிகமாக இருக்கும், ஏன்னா விறகு எரியறது இல்லைங்களா. அதுக்கு தான் செராமிக் ஆப்ஷன் இருக்கு. இதோ இங்க இதுல வந்தீங்கன்னா தெரியும். இப்போ இதெல்லாம் க்ளோஸ் பண்ணிருக்கு இல்லைங்களா, இது வெறும் மெட்டல் ஷீட் கிடையாது, ஃபுல்லா செராமிக். அதாவது ஒரு இன்ச் திக்னஸுக்கு ஆயிரத்தி இரநூறு டிகிரி வரைக்கும் தாங்கும் அது. அந்த செராமிக்கோட மெட்டீரியலோட ரேஞ்சு. நீங்க இவ்வளவு பக்கத்துலயே நின்னா கூட உங்களுக்கு அனல் தெரியாது, சுத்தமா அனல் தெரியாது. ஒரு டிபிக்கல் கேஸ் ஸ்டவ் எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரி இருக்கும். நீங்க பக்கத்துல நின்று சமைக்கலாம். ஏன்னா நார்மலா நம்ம ஒரு கல்யாணத்துக்கே போனீங்கன்னா கூட விறகடுப்புல செய்வாங்க, பத்தடி தூரத்துல நின்னாலும் அனல் தெரியும் இல்லைங்களா. ஸோ அது வந்து ஒரு நாள் செய்யறவங்களுக்கே நமக்கே அப்படி, அவங்க பக்கத்துலயே நின்று செய்யறவங்க மேல தண்ணி ஊத்திக்கிட்டே இருப்பாங்க கூல் பண்றதுக்காக. அது அவங்களுக்கு தேவையில்லாத உஷ்ணம், அல்சர் நிறைய வரும் அவங்களுக்கு, அந்த வேலை செய்யறவங்களுக்கும் கூட. இதுல அந்த ப்ராப்ளமே கிடையாது, சுத்தமா அனல் வராது. செய்யறது வந்து நம்ம ஃப்ரீ. நீங்க ரூம்ல நின்று செய்றீங்கன்னா எப்படி இருக்கும், வெளில நின்று செஞ்சாலும் ரூம்ல நின்று செஞ்சாலும் அனல் சுத்தமா இருக்காது, எல்லாம் பாத்திரத்துக்கு தான் போகும். அந்த செராமிக் எல்லா ஸ்டவ்க்குமே செராமிக் ஆப்ஷனும் இருக்கு. அடுப்பை பொறுத்த வரைக்கும் லைஃப்னு கேட்டீங்கன்னா நம்ம அடுப்பு வந்து த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ் தான் லைஃப் வரும். ஏன்னா இதை நான் எக்ஸாஜரேட், அதாவது மிகைப்படுத்தி சொல்ல விரும்பல. எந்த ப்ராடக்டா இருந்தாலும் லைஃப் இருக்கு. இதோட விலை மூணாயிரத்தி ஐநூறு ரூபா. இதுக்கான life three to five years. நம்ம பத்து வருஷம் வரும், பதினஞ்சு இருபது வருஷம் வரும்ட்டு ஏதோ ஒரு வேல்யூ சொல்றது கிடையாது. நாங்கள் டெஸ்ட் பண்ண வேல்யூ இது three to five years. Blower கண்ட்ரோலருக்குலாம் ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி இருக்கு. அதாவது ஏதாவது கீழே போட்டு உடைக்கிறது இல்லைன்னா தண்ணி ஊற்றி டேமேஜ் ஆயிடுச்சுன்னா அதுக்கு வாரண்டி கவர் ஆகாதுங்க. நம்ம ஸ்பீடு கம்மியாக சுத்துது இல்லை ப்ளோயர் சுத்தலை அப்படின்னா ஃப்ரீ ரீப்ளேஸ்மெண்ட் நம்ம ரெடி பண்ணி தரதுல ஃப்ரீயாக மாற்றி கொடுத்துருவோம். பட் ஸ்டவ்வோட லைஃப் டைம் பார்த்தீங்கன்னா three to five years with நல்ல மெயின்டெனன்ஸாக இருந்தால் உங்களுக்கு one or two years extend ஆகும். அதாவது நம்ம உள்ள வந்து ஆயில் அப்ளை பண்ணி வைக்கிறது இன்னும் கொஞ்சம் வந்து அதை, அதுக்கு தான் எஸ்எஸ் மாடலும் இருக்கு. ஸோ இப்போ தான் அதை இன்னும் லான்ச் பண்ணலை, பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் இங்கே பார்க்கலாம், டெமோ பார்க்கலாம். ஸோ எம்எஸ் மாடல்ஸ் இருக்கு. எஸ்எஸ் வந்து இன்னும் இந்த இன்னொரு ஒன் ஆர் டூ வீக்ஸில் லான்ச் பண்ணிடுவோம். அதுவும் வந்து உங்களுக்கு மார்க்கெட்டில் கிடைக்கும். இந்த அடுப்பு எப்படி எரியுதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. இப்போ இது இது ஆல்ரெடி எரிஞ்சிட்டு இருக்கு. பட் நான் உங்களுக்கான ப்ரொசீஜர் சொல்லிடுறேன். நான் அடுப்பு எரியறதுக்கு முன்னாடி நார்மலாக விறகு போட்டுட்டு ப்ளோயர் போட மாட்டோம். நார்மல் கான்செப்ட் தான். ஒரு விறகடுப்புல நம்ம எரியிற நேரத்துல ஊத மாட்டோம் இல்லைங்களா, ஊதுனா அணைஞ்சிரும். அதே மாதிரி இதுல விறகு போட்டு கற்பூரமோ ஏதோ ஒன்று போட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த விறகு தீ பிடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறமா ப்ளோயர் போட்டுட்டு ஸ்லோ ஸ்பீட்ல இருந்து கம்மியான ஸ்பீட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணணும் ஒரு ரெண்டு நிமிஷம். அதுக்கப்புறம் நீங்க தேவையான அளவுக்கு கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். அதே மாதிரி இப்போ நம்ம போட்டோம் விறகு அடுப்பு தானே, அடுப்பு மாதிரி டக்குன்னு ஹை ஆகாதே அப்படின்லாம் கிடையாது. இப்போ ஒரு ஃபைவ் பர்சன்ட்ல தான் இருந்தது ஃப்ளேம். இப்போதான் நம்ம ரெண்டு விறகு போட்டோம், ஒரு டூ த்ரீ செகண்ட்ஸ்லேயே உங்களுக்கு ஃபுல் ஃப்ளேம் வந்துடும். ஸோ அதனால இந்த கடையில யூஸ் பண்றவங்க, வீட்டுல யூஸ் பண்றவங்க கூட இதை நம்ம மறுபடியும் இந்த எல்பிஜிக்கு ஈக்குவலன்ட்னு சொன்னேன் பாத்தீங்களா, அது எல்லா விதத்துலயும் தான். நம்ம டக்குன்னு ஃப்ளேம் அதிகப்படுத்துறோம் பண்ணணும்னா பண்ணலாம். இப்போ ரெண்டு விறகு தான் போட்டோம், அதிகமாயிடும். இப்பதான் ஒரு ரெண்டு நிமிஷம் ரெண்டு செகண்ட் இருக்கும் இல்லைங்களா, விறகு போட்ட உடனே அது பாட்டுக்கு எரிய ஆரம்பிக்கும். இப்போ நம்ம இந்த அடுப்பு வாங்கினோம்னா கேஸ் வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம விறகு வேஸ்ட் விறகு, நீங்க விறகு வாங்கணும்னு இல்லை, கீழே இருக்கிற வேஸ்ட்டை போட்டே எரிக்கலாம்.